போராட்டம் நடந்ததா அப்படின்னா ஆமாம், நடந்தது. நாம் நினச்ச மாதிரி சண்முக விலாசம் முன்னாடி இல்லை. ஏன்னா நாம் வர்றோம் தெரிஞ்சு 200க்கும் மேற்பட்ட காவலர்கள், மப்டியில் அது போக 100க்கும் மேற்பட்ட காவலர்கள், 7 டெம்போ டிராவலர். ஒத்த தலையை பிடிக்கிறதுக்கு அத்தனை தலை. ஸோ நாங்கள் இருந்தது 5 பேர், 2 பெண்கள், 3 ஆண்கள். நாங்கள் சினிமா ஹீரோஸ் இல்லை. இதெல்லாம் தாண்டி உள்ளே போய் அவங்கள அடித்து பெண்களுக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா எங்களால் எதுவும் பண்ண முடியலன்னு வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது? நிறைய பேர் கிண்டல் பண்ணுறாங்க. மெசேஜ் இப்போவே வந்துடுச்சு, சண்முக விலாசம் முன்னாடி நீங்கள் வந்து ஏதாவது போராட்டம் பண்ணுவீங்க, கதவு உடைப்பீங்க, நாங்கள் நினச்சோம், ஒன்றுமே நடக்கலைன்னு. கிண்டலாக இருக்குல்ல? இந்த அளவுக்கு பிரச்சனையை கொண்டு வந்து இவ்வளோ பயத்தை உண்டாக்கி இவ்வளோ ஆட்களை கொண்டு வந்து நிறுத்தினதே நம்மளோட வெற்றி. நீ ஏன் வரல சண்முக விலாசத்துக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. வந்திருப்பேன், பயத்தினால வராமல் இல்லை. வந்தவன் தான், இது வரைக்கும் பண்ணவன் தான், இந்த பிரச்சனையை இவ்வளோ தூரம் எடுத்து கொண்டு வந்தவன் தான். உங்களுக்கெல்லாம் என்ன ஆசை? நான் வரணும், 200 போலீஸ்கிட்ட மாட்டணும், கை உடையப்படணும், அடிபடணும், என்ன அவங்க டெம்போ டிராவலில் தூக்கி வச்சு கேஸ் போட்டு உள்ளே போகணும், அப்படி தானே? பரவாயில்ல, அதெல்லாம் நடக்கும் தெரிஞ்சு தான் நாங்கள் வந்தோம். நான் உள்ளே போயிடுறேன், 4-5 மாதம் உள்ளே இருந்துடுறேன், இல்லை குண்டாஸ் போட்டு ஒரு வருஷம் உள்ளே இருந்துடுறேன். இந்த பிரச்சனையை யார் நடத்துவாங்க? அப்புறம் சகஜமாக நடக்கும் தப்பு இல்லை. எங்களை நம்பி எங்களுக்கு தெரிஞ்சு வந்தது 2 பெண்கள், 3 ஆண்கள். இவங்களை வச்சுட்டு 200 பேரையும் தாண்டி உள்ளே போகிறதுக்கு நாங்கள் வந்து சினிமாவில் உள்ள ஆக்ஷன் ஹீரோஸோ சூப்பர்மேன் ஸ்பைடர்மேன் கிடையாது. இதையும் தாண்டி நாங்கள் பண்ணுவோம்னு சொல்லிட்டு உள்ளே போய் ஏதாவது ஆச்சு அப்படின்னா நாங்கள் முட்டாளும் கிடையாது. நாங்கள் நல்லா இருக்கணும், இந்த போராட்டம் ஜெயிக்கணும்னு நினச்ச எல்லாருக்கும் சந்தோஷம், நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணோம், அதை தாண்டி எடுத்துகிட்டு போக முடியல. வீரத்தை விட விவேகம் பெருசுன்னு நினச்சோம். நாங்கள் எங்களோட மனுவை, எங்களோட கோரிக்கையை எல்லா தடையும் தாண்டி கொடுத்துட்டு வந்திருக்கிறோம் பக்தர்கள்கிட்ட. உள்ளூர் சைட்லேருந்து ஒரு சப்போர்ட் இல்லை, நான் நல்லா இருக்கேன்னு நினச்சவங்கள தவிர. எனக்கு அவ்வளோ மெசேஜ் வந்தது. நான் ஊர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் முன்னாடி வரப்போ உள்ளே வந்துடாதீங்க, உங்களுக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னு. கோயில்கிட்ட இருக்கல அவ்வளோ வாட்ஸ்அப் வாய்ஸ் மெசேஜ், அவ்வளோ ஃபேஸ்புக் மெசேஜ், நீ சிக்குனா உன்னை சிதைச்சிருவாங்கன்ட்டு. நம்ம குழுவினர் வேற அவ்வளோ பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்துடாதீங்க, என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு. இந்த அன்பை விட பெருசாக என்ன வேணும்? ஆ, ஒருத்தன் வருவான், அவனை தூக்கணும்னு 7 டெம்போ டிராவலரு, 100 மப்டி போலீஸு, 200 போலீஸோட நின்னாங்கல்ல, அதை விட என்ன வேணும் இந்த அதிகார வர்க்கத்தை அசைச்சு பார்க்கறதுக்கு? இதுவே நமக்கு வெற்றி தானே? இல்லை இதுக்கு மேலே நீங்கள் கிண்டல் தான் பண்ணுவீங்கன்னா பண்ணுங்க, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணிட்டோம். அப்புறம் அதிகார வர்க்கத்திட்ட ஒரு கேள்வி, 2 மாதம் மெசேஜ் போட்டுட்ருக்குறோம், பதிவு போட்டுட்ருக்குறோம், வீடியோ போட்டுட்ருக்குறோம், இவ்வளோ தப்பு நடக்குதுன்னு. அப்போல்லாம் போலீஸை கொண்டு வந்து குவிக்கலை. ஒரு ஆள் வருவான், அவனை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறீங்கல்ல, அப்படின்னா அதிகார வர்க்கம் நியாயத்துக்கு வேலை செய்யாது, அநியாயத்துக்கு தான் துணை போவீங்கல்ல. என்னோட ஒரே கேள்வி, கிட்டத்தட்ட அவ்வளோ பெண் போலீஸ், அவ்வளோ ஆண் போலீஸ் மப்டின்னு வந்தீங்கல்ல எங்களை பிடிக்கிறதுக்கு. நீங்கள்லாம் அவசரம்னு வந்தப்போ எத்தனை மீட்டர் நடந்து போனீங்க பாத்ரூமுக்கு? நீங்கள் நின்ன இடத்துலேருந்து 300 மீட்டருக்கு ஒரு பாத்ரூம் கூட கிடையாது. அதுக்கும் சேர்ந்து தான் நாங்கள் பேசுகிறோம். அப்புறம் கிண்டல் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன், பண்ணிக்கிட்டே இருங்க கிண்டல்.
நல்லா இருங்க. இதெல்லாம் பார்க்குறப்போ ஒத்தையால ஒன்றும் பண்ண முடியலை, நாம் தோத்துட்டோமோன்னு வலிக்குது. ஏன்டா இதெல்லாம் இறங்குறோம், இன்னைக்கு இவ்வளோ அவமானத்தை சந்திக்கிறோம் அப்படின்னு. எங்கள் அளவுக்கு இது வெற்றி தான். கிண்டல் பண்ணுறவங்க பண்ணிகிட்டே இருங்க. எல்லாருக்கும் சேர்ந்தா நாங்கள் போராடுறோம். நிறைய பேர் வந்துட்டு திரும்ப போனதா சொன்னாங்க. எங்களுக்கு எப்படி தெரியும்? போலீஸ் அவ்வளோ தூரம் இருக்கிறப்போ இவங்களை மீறி நாங்கள் வந்து போராடி வரப்போ இவங்கெல்லாம் எங்கள் கூட வந்து நிற்பாங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? ஆ, பலி கொடுக்க சொல்கிறீங்களா பெண்களையும் எங்களையும்? மொத்தத்தில் நல்லா இருங்க. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணிட்டோம். எங்களுக்கு எதுவும் ஆகலை. நல்லது நினச்ச உள்ளங்களுக்கு நன்றி. கிண்டல் பண்ணவங்களுக்கும் சேர்த்து போராடுவோம். நன்றி. ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குங்க, ஒன்றும் பண்ண முடியலன்னு. நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்.